அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. எங்களுடைய MSK உளவியல் கோட்பாட்டின்படி அறிவினுடைய தொகுப்பு மனம். இந்த அறிவின் பதிவில் உங்களுடைய மனம் இயங்குகின்றது. இந்த அறிவு உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கின்றதா, வீழ்ச்சியை கொடுக்கின்றதா?
இதுவரைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறோங்கிற பேரில் மகிழ்ச்சியாக இல்லைங்கிறது தான் உண்மை. ஏதோ ஒரு வகையில் சங்கடப்பட்டுட்டு வேதனைப்பட்டுட்டு தான் இருக்கிறோம்.
இந்த மகிழ்ச்சிங்கிறது
இது எல்லாத்துக்குமே கிடைக்குமானா சொல்லவே முடியாது. கிடைச்சாலும் அதை பயன்படுத்த தெரியாது. ஏன்னா நம்மளோட அறிவு அந்த அளவுக்கு நம்ம மனசுக்குள்ள எண்ணத்தாலையும் சிந்தனையாலையும் செயலாலையும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே செயல்பட்டுக்கிட்டே இருக்குது.
இதனால் இயல்பு நிலையில் நம்ம இல்லாமல் கற்பனை சார்ந்து நம்மளோட எண்ணம் சிந்தனை போயிட்டுருக்கறனால மகிழ்ச்சிங்கிறது பல பேர்த்துக்கு மறந்து போச்சு. சிரிக்க தெரிய மாட்டேங்குது, இயல்பு நிலையில் இருக்க மாட்டேங்குது. எதையாவது ஒன்று தேடி மனம் அலைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு கற்பனையில் மட்டுமே வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் இன்றைய நிஜ வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்குது. இதனால தான் மகிழ்ச்சிக்கு பதிலாக ஏமாற்றத்தையும் வீழ்ச்சியையும் சந்திச்சிட்ருக்குறோம்.